இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியல்ல தலையில அடிபட்டு ஈஸ்வரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணமான ஆதி குணசேகரனை கைது செய்யணும் அப்படின்னு ஜனனியோட இணைஞ்சு எல்லாருமே போராடிட்டு வராங்க. இந்த சமயத்துல இந்த கேஸ்ல இருந்து குற்றவை வெளியேற்றப்பட்டாங்க. நேர்மையான அதிகாரிகளோட தலைமையில இந்த வழக்கு விசாரிக்கப்படும் அப்படின்னு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. இந்த நிலையில ஈஸ்வரியா இதுவரைக்கும் நடிச்சிட்டு வந்த நடிகை கனிகா எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. அவங்களுக்கு பதிலா வேறு யார் நடிக்க போறாங்க அப்படின்ற குறித்து இது வரைக்கும் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் அந்த கதாபாத்திரத்துக்கு புதுசா நடிக்க வர போறாங்க அப்படின்னு. தொகுப்பாளினியா இருந்து அப்புறம் சின்ன திரையில நடிகையா மாறினவங்க பார்வதி. இவங்க எதிர்நீச்சல் டூ சீரியல்ல கதாநாயகி ஜனனி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில நடிகை பார்வதி தன்னோட அப்பா கூட எடுத்துக்கிட்ட அழகான புகைப்படம் தற்பொழுது வெளியாகி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.